இருபது இருபதாயிரம் ரூபாய் ரெடியாக இருக்குங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் பிரமுகர் வீட்டில் கொள்ளை. திருவள்ளூர் அருகே பரபரப்பு. திருவள்ளூர் அருகே பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொருளாளர் வீட்டில் மர்ம நபர்கள் உள்ளே புகுந்து பணம், நகையை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அடுத்த விலாப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் ஹரிசதீஷ். இவர் பாரதிய கட்சி ஜனதா கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பொருளாளராக செயல்பட்டு வருகிறார். இரு தினங்களுக்கு முன் இவர் மதுரையில் இந்து முன்னணி நடத்திய மாநாட்டிற்கு சென்றுள்ளார். இவரது மனைவி, பிள்ளைகள் சென்னை சென்றனர். இன்று காலை இவரது சகோதரர் வீட்டின் கதவு திறந்திருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து அவர் ஹரிசதீஷிற்கு தகவல் கொடுத்தார். வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பீரோவில் இருந்த நாற்பது சவரன் நகை, இரண்டு கிலோ வெள்ளி, ஒரு லட்சம் மதிப்புள்ள வாட்ச் ஆகியவை திருடு போனது தெரிந்தது. இதுகுறித்து ஹரிசதீஷ் கொடுத்த புகாரின் பேரில் வெங்கல் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கொள்ளையர்களை பிடிக்க நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.